ஆமாம், ஏன்னா உணவுக்கும் ஹார்ட் அட்டாக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அதிகப்படியாக அசைவ உணவுகள், நீங்கள் வந்து மிட் நைட்டில் பிரியாணி சாப்பிட்றது மிகப்பெரிய பேஷனாக இருக்குது, ட்ரெண்டிங்காக இருக்குது.
மிட் நைட் பிரியாணின்ட்டே போகிறாங்க நிறைய பேர்.
ஆமாம், அந்த டைமில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், ஒரு சாகசமாக இருக்கும், த்ரில்லிங்காக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி போகிறாங்களே, அவங்க தொடர்ந்து ஒரு வருஷம் அந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்கங்கிறது சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனால் உயிரோடவே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உணவே வந்து பாய்சன் ஆயிடுச்சு. பிராய்லர் சிக்கனுங்கிறது என்ன, அது ஒரு பாய்சன் தான். இன்ஜெக்ஷன் போட்டு அதை டெவலப் பண்ணுறாங்க. அதே போல் முட்டையை அதிகமாக எடுக்கிறது, அதாவது உடம்புக்கு வந்து இதெல்லாம் ஆரோக்கியம் ப்ரொமோட் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து உடம்புக்கு தேவையில்லாத விஷயங்கள், அது வந்து ஹார்ட்டை வந்து பாதிக்குது. ஸோ சைவ உணவுகளை வந்து எடுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பால் ப்ராடக்ட்ஸ்லேயும் வந்து தயிர் எடுக்கக்கூடாது. அதே போல் பால் கூட பார்த்திங்கன்னா அதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா டைஜஷன் பிரச்சனையை கொண்டு வருது. ஹார்ட்டுக்கும் ஸ்மால் இன்டெஸ்டைனுக்கும் தொடர்பு உண்டு.
ம்.
அப்போது ஸ்மால் இன்டெஸ்டைனோட வேலை வந்து அப்சார்ப்ஷன். சில பேர் என்ன தான் சாப்பிட்டாலும் உடம்புல ஒட்டலையேன்னுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஸ்மால் இன்டெஸ்டைன் சரியில்லாமல் போகும். அதனால் என்னென்னா ஸ்மால் இன்டெஸ்டைன் சரியில்லைன்னா கூட ஹார்ட் வந்து பாதிக்கும். ஸோ ஒவ்வொன்றுக்கும் கனெக்டிவிட்டியோடு நம்ம பார்த்தா தான் எந்த உணவை வந்து சாப்பிட்டா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுமோ அந்த உணவை எடுத்துக்கிட்டால் ஹார்ட் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஈஸியாக சர்வைவ் ஆக முடியும்.